செய்திகள் வாசிப்பது திவ்யா ரகு. கடலூரில் அடுத்த ஆண்டு நடைபெறும் தேமுதிக டூ பாயிண்ட் ஓ மாநாட்டிற்கு மக்கள் பெருந்திரளாக பங்கேற்க பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கோரிக்கை. திருப்பூரில் உள்ள ஹார்வி குமாரசாமி கல்யாண மண்டபத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் திருப்பூர் வடக்கு, தெற்கு, காங்கேயம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பூத் முகவர்களுடன் நேரடி சந்திப்பு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநகர மாவட்ட செயலாளர் பி ஆர் குழந்தைவேல் தலைமை தாங்கினார். இதில் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் கூட்டணி ஆட்சிதான் நடைபெறும். திருப்பூர் மாநகராட்சி முழுவதும் குப்பைகள் அல்லாமல் துர்நாற்றம் வீசுவதாகவும், தார் சாலைகள் மாநகர் முழுவதும் தரமான சாலை இல்லை எனவும், குடித்தண்ணீர் சரியாக வரவில்லை. ஏழை எளிய மக்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள இலவச அரிசி பொதுமக்களிடம் சென்றடைவது கிடையாது.
இருக்கிறது என்றால் என் வாழ்க்கையில் இல்லை. இதே மாவட்டத்தில் துரோகிகளை பற்றி ஐந்து நிமிடம் பேசுவதற்கு முன் என் கண் முன்னாடி இருக்கிறீர்களே விசுவாசிகளாக உங்களை பற்றி நான் அரை மணி நேரம் பேசுவேன்.
அரிசி கடத்தும் கும்பல் அதிகமாக திருப்பூரில் செயல்பட்டு வருகின்றனர் எனவும் சராமாரி குற்றச்சாட்டை முன்வைத்தார். மேலும் தேமுதிக துவங்கிய முதல் மாநாடு மதுரை மாநகர் எப்படி குலுங்கியதோ அதே போல் கடலூரில் நடைபெறும் டூ பாயிண்ட் ஓ மாநாடு பல லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்க இருப்பதாகவும், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருபது ஆண்டு நிறைவு செய்து இருபத்தி ஓராவது ஆண்டு துவக்க விழா மாநாடு மாபெரும் வெற்றி பெற ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும் என தெரிவித்தார்.
தான் மீட்டிங்கு எவ்வளவு மண்டபத்துல ஆள் இருக்கீங்களோ அவ்வளவு வெளியே நிக்கிறாங்க. உள்ள வர முடியலன்னு தான் அவங்க வந்து கேப்டன் வாங்க அண்ணி வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். உள்ள உட்கார இடம் கிடையாது. நம்ம ஒரு ஆலோசனை கூட்டம் தான் இது. இது பொதுவெளி கூட்டமாக இருந்தா இத ஒரு மாநாடு மாதிரி நடத்தி அந்த மாநாடை வெற்றி பெற செய்திருப்பார் நமது மாவட்ட.
திருப்பூர் என்றாலே அது தேமுதிகவின் கோட்டையாகவே எப்போதும் இருப்பதாக தெரிவித்தார். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் தேமுதிகவினர் நிகழ்ச்சி நிறைவு வரை இருப்பது பாராட்டுக்குரியது என தெரிவித்தார்.
அத்தனை பேரும் நீங்க கேப்டன் தான். இன்னைக்கு துபாயில நம்ம அமைப்பு இருக்கு, பாம்பே டெல்லியில இருக்கு, மலேசியால இருக்கு, எல்லா ஃபாரின் கண்ட்ரிஸ்ல கூட இன்னைக்கு தேமுதிக இருக்கு, குவைத்துல இருக்கு.
நிகழ்ச்சியின் முன்னதாக அவருக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பூரண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்றனர். பங்கேற்ற அனைவருக்கும் அறுசுவை அசைவ உணவு வழங்கப்பட்டது.
எந்த கட்சி வேணா நீங்க எடுத்துக்கங்க.
பின்பு நிர்வாகிகள் அனைவரும் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர்.
கரை வேட்டி துண்டு போட்டு நீங்க ஒரு சின்ன கிராமத்துல இருந்து ஒரு டவுன்ல இருந்து எங்க வேணாலும் போங்க.
இந்த நிகழ்வில் கழக பொருளாளர் எல் கே சுதீஷ், மேற்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மோகன்ராஜ், மேற்கு மண்டல தேர்தல் துணை பொறுப்பாளர் கணேசன், திருப்பூர் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் முருகராஜ், கோவை தெற்கு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் ஆனந்த் உள்ளிட்ட மாவட்ட, மாநகர பகுதி, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் பெருந்திரளாக பங்கேற்றனர்.
அங்க பாக்குறவங்களை பொதுமக்கள் வாங்க கேப்டன், வணக்கம் கேப்டன், உட்காருங்க கேப்டன், டீ குடிங்க கேப்டன் தான் சொல்லுவாங்க. மக்களையும் நேரடியாக.